அனைவருக்கும் வணக்கம். எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்கள் கீதாக்கா பேசிக்கிறேன். இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு வந்து நம்ம ஒரு கலர் சாதம் சமைக்கிறது தான் நம்ம வந்து வீடியோ பார்க்க போறோம். 3 வருஷத்துக்கு முன்னுக்கு வந்து ஸ்ரீரங்கத்துல இருந்து இது மாதிரி வந்து நான் கூட இப்போ 100 நாள் வேலைக்கு போயிட்டேன். பிரியங்கா தான் இருந்தாங்க, பிரியங்காவும் சாதனாவும் தான் இருந்துச்சு. அப்போ வந்து இது மாதிரி இந்த சாமியெல்லாம் கொண்டு வந்து தரோம், நீங்க ஒரு வாரத்துக்கு கொலு வைங்கன்னு சொல்லி அவங்க வந்து சாமிங்கெல்லாம் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் சுண்டல், பொறி பொட்டுக்கலாவல் இந்த மாதிரி ஐட்டம்லாம் கொண்டு வந்து கொடுத்துட்டு 7 வாரத்துக்கு கொடுத்தாங்க. நாங்கள் அதில் கொஞ்சம் கொஞ்சம் வச்சுக்கிட்டு நாங்கள் எல்லாம் போட்டு செஞ்சு அந்த வருஷம் வந்து மொதல் வருஷனால 50 ஜாக்கெட் பிட்டு எடுத்து வச்சு எல்லாத்துக்குமே நாங்கள் கொடுத்தோம். இது மறு வருஷமும் இதாக இருந்துச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷமும் கும்பிட்டோம். ஆனால் வந்து நாங்களாக கொஞ்சமாக சாப்பாடு செஞ்சு சும்மா அந்த பிள்ளைங்களுக்கு மட்டும் வச்சு வீட்டில் பாட்டெல்லாம் பாடி எல்லாம் விசேஷமாக செஞ்சோம். இந்த வருஷம் வந்து செய்ய முடியல. அதுக்கு காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து அதெல்லாம் வந்து எங்களால் வீடியோ எடுக்க முடியல. எங்கள் மாமனாரோட சொந்த அண்ணன் மருமக வந்து இறந்து போயிட்டாங்க. அங்கே சாதனா குடி இருக்குங்களா, அதுக்கு பக்கத்து வீடு.
கீழே விழுந்துட்டாங்க. கீழே விழுந்து கால் முடியாம இருந்தாங்க.
இறந்து போயிட்டாங்க.
உடம்பு சரியாம இறந்துட்டாங்க.
எப்படி இருந்தாங்கன்னா, அதான் கீழே விழுந்ததுனால கால் வந்து இந்த தொடையிட்ட இருக்கிற எலும்பு வந்து நொறுங்கிருச்சு. அதுக்கப்புறம் அவங்க கட்டும் போட்டாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் அந்த கால் வந்து ஒன்றும் சேரல. உடனே உடம்பெல்லாம் படுத்தே இருக்கிறனால ஒரு மாதிரி புண்ணாயிடுச்சு. அதனால வந்து அப்புறம் ஒரு 6 மாசம் இருந்துட்டு அவங்க இறந்துட்டாங்க. அது அந்த ஞாயிற்றுக்கிழமையோட தான் 30 முடிஞ்சிச்சு. அதனால நாங்களும் வந்து அவங்க இறந்து போனாங்கன்னா எப்போதுமே இது மாதிரி மாமனாரோட அண்ணன் ஒய்ஃபு இதெல்லாம் இறந்து போனாங்கன்னா நாங்கள் வந்து ஒரு மாசத்துக்கு சூடம்பத்தி சாம்பிராணி வீட்டில் எதுவும் காட்ட மாட்டோம், குலதெய்வ கோயிலுக்கு போக மாட்டோம், மலை ஏற மாட்டோம். இந்த மாதிரி இதெல்லாம் வந்து முக்கியமானதெல்லாம் செய்ய மாட்டாங்க. வீட்டில் வந்து கார்த்திகை மாசத்துல விளக்கு வைக்க மாட்டாங்க. அதனால நாங்கள் 30 நாள் வரைக்கும் அதை செய்யாமல் இருந்துட்டு இன்னைக்கு தான் சரி ஏதோ ஒன்று பண்ணலாம் அப்படின்ட்டு ஒரு இதாகவே இருந்தேன். சரி பிரியங்கா அன்னைக்கு வந்து வீடு வாசலாம் சுத்தம் பண்ணு, இந்த மாட்டு கோமாயமும் இந்த தீர்த்தமும் தெளிச்சு விடலாம் அப்படின்னு இருந்தேன். அப்புறம் என்னன்னு தெரியல, ஒரு மாதிரி மனசுக்கு ஒரு வாரமாக கஷ்டமா இருந்துச்சு, என்னடா நம்ம இந்த சாமியை கும்பிட முடியலன்னு. அப்போ திடீர்னு ஒரு யோசனை வந்துச்சு, சரி ஏன் நம்ம இன்னைக்கு பேசாம இன்னைக்கு வந்து கடைசி புரட்டாசி சனிக்கிழமை தானே, நம்ம ஏன் இன்னைக்கு வந்து ஒரு 5 வகை சாப்பாடு செஞ்சு இங்கே உள்ளவங்களுக்கும் 5 சாப்பாடையும் வச்சு கொடுத்துட்டு நம்மளும் சாமி கும்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குமே அப்படின்னு எனக்கு என்னவோ எனக்கா ஒரு மாதிரி தோணுச்சு. ஏன்னா வீட்டில் பூ இல்லை, மற்றது எதுவும் இல்லை, நம்மக்கிட்ட என்ன இருக்குதோ அதை மட்டும் வச்சு இன்னைக்கு நம்ம சாமியை கும்பிட்டுக்கலாம்டா அப்படின்னு தோணுச்சு. அதுக்கப்புறம் தான் எல்லாமே வீடே எல்லாம் ஒட்டடிச்சு சுத்தம் பண்ணி எல்லாம் செஞ்சிட்டோம். அதுக்கு பிற்பாடு இப்போ நம்ம வந்து ஒலை வச்சு சாதம் அரிசி போட்டிருக்கிறேன். இப்போ என்னென்ன சாப்பாடு செய்ய போறேன்னு பார்த்தீங்கன்னா, இனிப்பு பொங்கல் சும்மா ஒரு 1/2 கிலோ மட்டும் தான் போய் வெல்லம் வாங்கிட்டு வந்திருக்கேன் உள்ளூர் கடையில். 1/2 கிலோ வெல்லம் போட்டு இனிப்பு பொங்கல் வச்சுருவோம். பெரிய பல்ல 2 படி வந்து அரிசி போட்டிருக்கேன். அதில் வந்து பொங்கல், புளி சாதம், எலுமிச்சம்பழம் சாதம், தேங்காய் சாதம், இன்னொன்று என்னம்மா,
தயிர் சோறு நினைக்கிறேன்.
தயிர் சோறு, 5 சாப்பாடு வந்து இன்னைக்கு செஞ்சிடலாம் அப்படின்னு இருக்கேன். வாங்க ஒவ்வொரு சாதமும் எப்படி செய்கிறோம், சாப்பாடு எதில் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்ப்போம்.
ஒரு மாசமாவே விளக்கு இந்த மாதிரிலாம் எதுவுமே பண்ணவே இல்லை. இன்னைக்கு தான் வந்து நான் சாமி ரூமை வந்து க்ளீன் பண்ணேன், தொடச்சேன், எல்லாத்துக்கும் தொடச்சி சந்தன குங்குமம் இந்த மாதிரிலாம் வச்சுட்டு எங்கள் ஆனந்தம்மா எங்கே போனாலும் இந்த மாதிரி ஃபோட்டோ வாங்காமல் வர மாட்டாங்க. அந்த மாதிரி வாங்கினது இது வந்து இன்னைக்கு அம்மா செட் பண்ணாங்க. சும்மா எல்லாம் பல பலன்னு இருக்காங்கன்னா விளக்கெல்லாம் பற்ற வைக்கல, இனிமேல் தான் விளக்கு பற்ற வைக்கணும். இது விசாகன் உண்டியல். விசாகன் வந்தால் எடுப்பார். இது ஆனந்தம்மா உண்டியல். கீழே வந்து இந்த தாலி கயிறு இந்த மாதிரி இருக்கிறது, தின்னூ டப்பா, குங்குமம், பத்தி இந்த மாதிரிலாம் வந்து அடியில் வச்சுக்குவோம். இங்கே வந்து ஏதாவது ஒரு பொருள் வாங்கணும்னா நம்ம திருவரம்பூருக்கு தான் போகணும். இங்கே வந்துட்டு அவ்வளோவா வந்து பொருளெல்லாம் இருக்காது. அதனால மாமா வந்து நைட்டு வாங்கிட்டு வருவாங்க, நாளைக்கு தான் வச்சுக்கணும். அதனால் இருக்கிறத வச்சு சிம்பிளாக வச்சுக்கலாம் அப்படின்றதுக்காக. புளி ஊற வச்சுருக்காங்க அம்மா. அப்புறம் எள்ளு வாங்கிட்டு வந்தாங்க. ஊற வச்சாச்சு. அடுத்து எள்ளும் வெந்தயமும் வந்து
2-3 மிளகு போட்டிருக்கேன்.
வறுத்து வச்சுக்கிட்டு
வெந்தயம்.
அம்மா வந்து இங்கே சாதம் வச்சுட்டாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா அம்மா சொன்னாங்க, சும்மா கொஞ்சோண்டு செஞ்சு சும்மா அப்படி பக்கத்தில் உள்ளவங்களுக்குன்னு சொன்னாங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒருமா கடைசியாக பார்த்தீங்கன்னா நான் குளிச்சுட்டு வந்து பார்க்குறேன், இவ்வளோ பெரிய தேசம் வச்சுருக்காங்க. எங்கள் அம்மாவுக்கு எப்போதுமே கை பெருசு, எது செஞ்சாலும் நிறக்க செய்யணும், நிறைய செய்யணும், நிறைய தரணும் அப்படி தான் எங்கள் அம்மா நினைப்பாங்க. நான் நிஜமாக இவ்வளோ பெரிய தேசக்காலம் வைப்பாங்கன்னு நினைக்கல, சும்மா கம்மியாக வச்சு செய்யலாம் அப்படின்னாங்க. கடைசியாக இவ்வளோ பெருசு வச்சாச்சு.
ஆமாங்கண்ணா, எல்லாமே 5-6 வீடு இருக்குது. எப்படி இருந்தாலும் ஒரு தட்டில் வந்து இலை அறுத்து வச்சிருக்கிறேன். தாட்டி இலையா 2 இலை அறுத்து வச்சிருக்கேன். அதனால ஒரு இலையில வச்சு 5 சாப்பாடு கொஞ்சம் கொஞ்சம் வச்சோம்னா அப்புறம் 6-7 வீடு இருக்குதுங்கண்ணா. எல்லாத்துக்கும் கொடுத்தோம்னா அப்புறம் என்ன இருக்கும்? அப்புறம் நம்ம சாப்பிடுவோம், கதிர் வீட்டுக்கு கொடுப்போம். அதனால 2 படி போட்டிருக்கேன். எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாம்.
சாதனாட்ட ஒன்றைன்னாங்க, இப்போ ரெண்டுன்றாங்க பாருங்க. போட்டு வர்றேன் எங்கள் அக்காட்ட, இரு எங்கள் அக்காட்ட போட்டு வர்றேம்மா. சாதனாவுக்கு ஃபோன் பண்ணி நான் உடனே அம்மா சாதனா பார்சனா அம்மா பெரிய தேசக்கால செஞ்சு
சாதம் செஞ்சு 3 படி வச்சிருக்கியாம்மா, அவ்வளோ பெரிய தேசக்கால போட்டு. இல்லை சாணா 2 1.5.
ஒன்றரைன்னுச்சு. இப்போ பாருங்க வீடியோல சொல்லுது ரெண்டுன்னு. சாதனாவே வீடியோல பார்த்துருவா.
ஏன்னா சோறு தெரியும்ல, 3 படிங்கிறது ஃபுல்லாக வரும். இப்போ 2ங்கிறப்ப இவ்வளோ வருதுல, இன்னும் வெந்துச்சுன்னா சோறு இவ்வளோ சாதம் வந்துடும். யூஸ் பண்ணிக்கலாம்.
கடலெண்ணெய் புளி சாதத்திற்கு அடுப்புலேயே வந்து புளி சாதத்தை தாளிச்சு விட்டுலான்ட்டு மழைனால வந்து இங்கே இந்த விரவெல்லாம் தூக்கி போட்டிருக்கோம். அதெல்லாம் வந்து இந்த அது என்னமா உம்மியா உமிலாமா அது என்னம்மா மரக்கட்டை, குட்டி குட்டி மரக்கட்டை வந்து மாமா வாங்கிட்டு வந்து 4-5 சாக்கு போட்டு வச்சிருக்காங்க, மழை டைமுக்கு யூஸ் ஆகும் அப்படி சொல்லிட்டு.
இது விரவு.
இப்போ பார்த்தீங்கன்னா செம்மையாக வெயில் அடிக்குது. காலையிலலாம் ஐயோ வெயில் பொழக்குது. சாயங்காலம் ஒரு 4 மணி ஆச்சுன்னா அப்படியே கிளைமேட் வந்து அப்படியே ஒரு மாதிரி குளிர ஆரம்பிச்சிருது, மழை வர மாதிரி ஆயிடுது பாருங்க.
கடு உளுந்தம் பருப்பு, கடலை பருப்பு, கடலை பருப்பு, கடலை போட்டிருக்கேன்.
கடலைப்பருப்பு, வரமிளகாய்,
கருவேப்பிலை எல்லாம் பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம வந்து ரசம் ஊற்றிக்கலாம்.
புளி.
வந்து பார்த்தீங்கன்னா நல்லா இப்போ நம்ம புளி தண்ணி ஊற்றிக்கலாம்.
உப்பு போட்டுக்கலாம்.
தேவையான அளவு உப்பு,
தேவையான அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். போதும்.
இப்போ கொஞ்சம் கொதிட்டும். புளி சாதம் நல்லா கொதிட்டு இந்த டைமில்
இந்த டைமில் வந்து நம்ம அரைச்சி வச்சிருக்கிற வெந்தயத்தையும் எள்ளையும் 2 மிளகு போட்டிருக்கோம், அதையும் கொட்டிடணும். புளி ரசத்தை வந்து நம்ம இறக்கிடலாம்.
புளி சாறு ரெடி ஆயிடுச்சு. அடுத்து அப்படியே லெமன் சாறும் தாளிச்சுக்கலாம். ஆறட்டும். லெமன் சாதத்துக்கு எண்ணெய், கடுகு. கிளறு சாதத்தில் யார் யாருக்கெல்லாம் கடலை பருப்பு போட்டால் பிடிக்காது. எனக்கு எவ்வளோ அர்ஜென்ட்டாக இருந்தாலும் கடலை பருப்பு போட்டால் மட்டும் நான் அதை ஒன்று ஒன்றா வரிசையாக பொறுக்கி அம்மாவுக்கு சாதனாக்கு கொடுத்துருவேன். ஏன்னா எனக்கு கடலைப்பருப்பு போட்டால் பிடிக்காது. நான்லாம் சாதம் செஞ்சேன்னா கடலைப்பருப்பு இல்லாமல் தான் சமைப்பேன். ஆனால் அம்மா அக்காலாம் செஞ்சால் கடலைப்பருப்பு போட்டு தான் செய்வாங்க.
எப்படி கடலைப்பருப்பு கடலைலாம் இல்லாமல் என்ன புளி சோறு என்ன லெமன் சோறு?
அது எனக்கு பிடிக்காது கடலைப்பருப்பு.
ஆமாம், புரியுங்க.
ஆனால் கடலைப்பருப்பு வந்து சும்மா வேக வச்சு சாப்பிடுவேன். ஆனால் சாதத்தில் இருந்தால் சாப்பிட மாட்டேன். அது எல்லாத்துக்கும் ஒரு பிடிச்சது பிடிக்காதெல்லாம் இருக்கும்லம்மா.
அது உண்டுதான். அவங்க விருப்பம்னு ஒன்று இருக்குல்ல.
எங்கள் அம்மா அப்படியே வரிசையாக கொடுத்தாங்க. எண்ணெய், கடுகு, கடலை பருப்பு, கடலை, வரமிளகா, அடுத்து கருவேப்பிலை.
ஏன்னா அடுப்பு எரிய ஆரம்பிச்சிச்சுன்னா கடகடன்னு அப்படியே ஒன்று போட்டது ஒன்று கருகும். அதுக்கு எல்லாம் போட்டோம்னா அது சம இதாயிடும்.
கருவேப்பிலையை போட்டுருமா?
இல்லை.
லெமன் சாறு எடுத்துட்டு வந்துட்டியாமா? இங்கே அடுப்புல சமைக்கிறது பிரச்சனை இல்லை. இருங்க, புளி சாதத்தை அங்கே புளிஞ்சு வச்சுட்டு வந்துட்டாங்க. ம் ஊத்துமா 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 ஊத்துமா.
கருகிச்சம்மா.
இல்லைம்மா ஊத்துமா டக்குன்னு.
கடலைப்பருப்பு,
உப்பு.
மஞ்சத்தூள்.
இது கொஞ்சம் லெமன் சாறு ரெடி, புளி சாறு ரெடி. பொங்கலுக்கு குக்கர் வச்சாச்சு. இன்னும் தயிர், தேங்காய். சக்கரை பொங்கல் மட்டும்தான் ரெடி ஆயிட்டு இருக்கு. இங்கிட்டு பொங்கல், அங்கிட்டு வந்து காயெல்லாம் ஒன்றும் பெருசா இல்லை. அதனால இருந்த காயே ஒரு 5 காய் இருந்துச்சு. 5 காயும் கம்மியா போட்டு வேக வச்சாச்சு.
இது வந்து புளி சாதம்,
ம்
இது தேங்காய் சாதம்,
அடுப்புலேயே செஞ்சாச்சு. வேற லெமன் சாதம்
இது லெமன் சோறு,
அடுப்புலேயே செஞ்சாச்சு.
இது வந்து பார்த்தீங்கன்னா தயிர் சாதம்.
தயிர் சாதம், தயிர் சாதம். பொங்கல் ரெடியானா ரெடி. சாண ரஞ்சித் அம்மாவுக்கு இப்போ ஃபோன் பண்ணி வர சொல்ல போகிறோம் விசாகனோட. இது வந்து நம்ம வீட்டில் இருந்த இலையை வந்து அம்மா கட் பண்ணி வச்சுட்டாங்க. இங்கே வந்து ரெடி பண்ணுறாங்க. வெத்தலை பாக்கு வச்சாச்சு, விளக்கு போட்டாச்சு.
கூட்டு மட்டும் அதிரடியாக செஞ்சனால வெந்துட்டு இருக்கு. அங்கே செய்கிறவங்களையும் சரி இது பண்ணிடுவாங்க. ஒரே காய்ங்கிறத விட இது வந்து கலப்படம். கேரட்டு, பீன்ஸு, அவரைக்காய், உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய். பொழுது சாஞ்சிச்சுங்க, மழை வர மாதிரி நல்லா நல்லா கிளைமேட்டு இடி இடிக்குது இப்பயே. அங்கே வந்து வேலை முடிச்சாச்சு. ஜில்லு முகிலுக்கு சாப்பாடு போட்டாச்சு. சாப்பாட்டுக்கு ஒலை அரிசோறு வெந்துட்டு இருக்கு. கரெக்டாக அந்த டைமுக்குலாம் அவங்களாம் வந்து மேலே ஏறிடுவாங்க. மணி வந்து 5 தான் ஆகுது. ஆனால் அதுங்களையும் ஏதோ ரொம்ப இருட்டான மாதிரி இருக்கு. அம்மாவா திடீர்னு முடிவெடுத்துட்டு வீட்டில் இருக்கிறத வச்சு செஞ்சாச்சு.
சாமி கும்பிடு சாமி. இங்க வச்சுரு, அங்க வச்சுட்டு சாமி கும்பிடு. சாமி கும்பிடும்போது வச்சுக்க கூடாது. கூட அப்பா வச்சிருக்கேன், அப்பா தரேன் கொடு. போய் சாமி கும்பிடு போ. போ. இல்ல மணி
தொட்டு கும்புறான். குடுசானா சாமி மணி அடி சாமி.
என்ன வேணும்?
மூடி எடுத்து மூட போறாரு.
ஆஹா சே பாருங்க பிள்ளைய.
நாங்க சாம்பிராணி காட்டுனால
சே பிள்ளை எடுத்த இடத்துல வைக்க போறான்.
முருகா விசாகன்
சாமி கும்பிடு தம்பி.
அம்மா சாமி கும்பிடு பாரு, சாமி கும்பிடுப்பா.
தொட்டு கும்பிடுது பிள்ளை.
எடுத்து
எடுத்து வைக்கிறான்.
தொட்டு கும்பிட்டு சாமி கும்பிடு. இங்கிட்டு காட்டு மூஞ்ச. திண்ணூறு பூசிக்கிட்டான் பாருங்க. விசாகன் அம்மாக்கு பூசி விடியா திண்ணூறு எடுத்து.
அவங்க அம்மாச்சிக்கு பூச போறான்.
விசாகன் அம்மாக்கு திண்ணூறு பூசி விடியா. இதெல்லாம் தயிர் சாதமா?
ஐயா சரி
நம்ம வந்து தேங்காய் உடைக்க கூடாது ஒரு வருஷத்துக்கு, அதுக்காக தான் நீர் விலவி இருக்கும்.
வருது. ம்
நீ போய் சாமி கும்பிடு. அப்ப பெருமாளா?
பெருமாள்
முருகா முருகானே நம்ம போறோம்.
குடும்பமே பட்ட குடும்பம்.
எங்க பட்டா சரியா விழுல.
உள்ளே அந்த புள்ள
பசி நானும் அம்மாவும் காலிலேருந்து சாப்பிடல. அதனால சாமி கும்பிட்டு முடித்தோம். அதனால நாங்கள் எல்லாம் சேர்ந்து சாப்பிட போகிறோம். ஃபர்ஸ்ட் வந்து விசாகனுக்கு தான். சுட்டுருச்சு போல.
சுட்டுருச்சு சுட்டுருச்சு, ஒண்ணு இல்ல விடு. இந்த அம்மாச்சி எல்லா சோறும் வைக்குது பாரு, எல்லாத்தையும் கலந்து அடி இன்னைக்கு. 5 எந்திரிச்சு இன்னொன்னு
சின்ன இலையா, அதனால கொஞ்சம் கொஞ்சமாக வச்சு சாப்பிடலாம்ட்டு.
அம்மா திருப்தியா? சாமி கும்பிட்டியா?
ஆமா, எனக்கு வந்து ரொம்ப சந்தோஷம். என்னடா இந்த மாசம் ஒன்றும் கும்பிட முடியாம போகுதேன்னு ரொம்ப வருத்தப்பட்டேன். பரவாயில்ல, திடீர்னு 11 மணிக்கு எடுத்த முடிவுக்கு என்கிட்ட இருந்ததை வச்சு கும்பிட்டுட்டேன். ஏன்னா வாழைப்பழம் ரெண்டு இருந்துச்சு. ஏன்னா ஓடி ஓடி பூ மட்டும் தான் இல்லை, செம்பருத்தியை பறிச்சு வச்சுட்டோம். என்கிட்ட இருந்ததை வச்சு செஞ்சுட்டேன். செஞ்சு இப்போ இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு தட்டில் வச்சு வீடு வீடு அங்கே நாங்கள் கொஞ்சம் கொஞ்சம் கொடுத்துடலாம் அப்படின்னு ஐடியாவில் இருக்கேன்.
சானாக்கா, சானாக்கு தேங்காய் சாதம் தான் ரொம்ப பிடிக்கும். எப்படி இருக்கு?
நீங்களும் வாங்க எல்லா பேரும் சாப்பிட்றது.
இல்லை, அதெல்லாம் இல்லை.
இன்னும் சாப்பிடலையா? சானே விசாகனே சூப்பரா இருக்கா?
நல்லா இருக்கா சாமி அம்மா செஞ்சது எல்லாம்?
தம்பி சூப்
இப்படி சொல்லு தம்பி, இங்க பாருடா.
தேங்காய் சாதம், புளி சாதம், பொங்கலையும் 3 நாளையும் ஒன்னாக்கிட்டான்.
இப்படி சொல்லு, ஓகே சொல்லு. ஓகே ஓகே சொல்லு.
சாமி அம்மாச்சி செஞ்சது நல்லா இருக்கா? பிடிச்சிருக்கா? ஓகேவா?
ஓகே.